கர்நாடகா காட்டு குகைக்குள் இருந்து மீட்கப்பட்ட ரஷ்ய பெண்ணினுடைய குழந்தைகளோட அப்பா யார்? சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? எட்டு ஆண்டுகளா அவங்க எப்படி விசா இல்லாம இந்த நாட்டுல வசிச்சாங்க? இப்படி அடுத்தடுத்து பல கேள்விகள் எழுந்திருக்கு. அதுக்கான பதில்களும் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி விவரிக்குது இந்த தொகுப்பு. கர்நாடகாவில ராஜநாக பாம்புகளும் மோசமான வனவிலங்குகளும் வாழக்கூடிய பகுதிக்கு நடுவுல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு குகையில இருந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்த பெண் ஒருத்தங்க மீட்கப்பட்ட சம்பவம் இந்தியாவையே அதிர்ச்சியில ஆழ்த்திருந்தது. கோகர்ணா வடபகுதியில் இருக்கக்கூடிய ராமதீர்த்தா மலை குகையில தான் அவங்க மீட்கப்பட்டதா கூறப்படுது. நாற்பது வயது மதிக்கத்தக்க ரஷ்ய பெண் தன்னுடைய இரண்டு குழந்தைகளோட இந்த குகையில வசிச்சுட்டு வந்ததாகவும் கூறப்படுது. விஷ ஜந்துக்களும் பாம்புகளும் நிறைந்த அந்த குகை பகுதியில தான் இவங்க வசிச்சுட்டு வந்ததாகவும் கூறப்படுது. மழை அதிகப்படியா பேஞ்சதால போலீசார் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்படி காட்டு பகுதியில இவங்க ரோந்து பணியில ஈடுபட்டு இருக்கும் போதுதான் குகைக்கு வெளியில துணிகள் காய போடப்பட்டிருக்கிறதும் ஈரமான பாய்கள் பூக்களால அலங்கரிக்கப்பட்ட சிலைகள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருந்திருக்காங்க. இந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு அதிர்ச்சியில அங்க போய் பார்க்கும்போதுதான் போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. இரண்டு சிறுமிகள், ஒரு தாய் உட்பட மூன்று பேர் அங்க வசிச்சுட்டு வந்திருந்திருக்காங்க. உடனடியா அவங்கள வெளியேற சொல்லி போலீசார் அறிவுறுத்தினதாகவும் இந்த பகுதியில தான் தான் நிம்மதியா வசிச்சுட்டு வரதாகவும் அந்த பெண் அங்கிருந்து வெளியேற மறுப்பு தெரிவிச்சதாகவும் கூறப்படுது. அதை தொடர்ந்து அந்த பெண் நினா குட்டினா அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி இருந்திருக்காங்க. போலீசார் அதை தொடர்ந்து அவங்க கிட்ட விசாரணை மேற்கொண்டதுலதான் பல தகவல்களும் வெளியாகி இருந்திருக்கு. நான் இந்த குகையில இருக்க விரும்புறேன், தியானம் செய்ய விரும்புறேன், அதான் இங்கேயே தங்கிட்டேன் அப்படின்னு நினா அசால்ட்டா கூறியிருந்திருக்காங்களாம். அதுக்கேத்த மாதிரி அங்க தெய்வ சிலைகளும் இருந்திருக்கு. அதுக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரமும் செய்யப்பட்டிருந்திருக்கு. தான் கூட்டத்திலிருந்து விலகி தனிமையில ஆன்மீக வாழ்க்கைய வாழத்தா குகைய தேர்ந்தெடுத்ததாகவும் அதனால இங்கிருந்து என்ன போக சொல்லாதீங்க அப்படின்னு போலீசார்கிட்ட வேண்டுகோளும் விடுத்திருந்திருக்காங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சந்தைக்கு போயிட்டு பழங்கள் காய்கறிகள்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தன்னுடைய குழந்தைகளோட இவங்க அமைதியா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் நீண்ட நேரம் அவங்களுக்கு எடுத்து விளக்குனதுக்கு அப்புறமா அங்கிருந்து வெளியேற ஒப்புக்கொண்டிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து குமட்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துல அவங்க தற்காலிகமா தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய விசா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே முடிஞ்சிருச்சு. அதனால அவங்கள ரஷ்யாவுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்காங்க. நினா எட்டு வருஷமா இந்தியால இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய தந்தை யாரு, அவங்க ஏன் அவரோட இல்ல, இந்த கோணத்துல எல்லாம் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினேழுல விசா காலாவதியானதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக அவங்க இந்தியாவில எப்படி தங்கியிருந்தாங்க அப்படின்றது சம்பந்தமாகவும் போலீசார் இப்போ தீவிரமா விசாரிச்சுட்டு வராங்க.
இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி தான் அவங்க இந்த குகையில வந்து தங்கியிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி இந்த குகையை தேர்ந்தெடுத்தாங்க, இந்த குகையில எப்படி வாழ முடிஞ்சது அப்படின்னு பல விவரங்கள் முழுமையான விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நினா மற்றும் அவங்களுடைய குழந்தைகளை பெங்களூர்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டினருக்கான மண்டல பதிவு அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்க போலீசார் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அங்கிருந்து ரஷ்ய நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவாங்களாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.